நம் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு குலதெய்வ பாடல். எங்களின் குலதெய்வமான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் கருப்பரின் பாடல்கள் தொடர்ச்சியாக. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா கருமாரியம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி, தஞ்சமென்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. நாகத்தின் மீதேறி காட்சி தரும் அலங்காரி, நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். பாசமெனும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோம் பாசமிகு மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருளென்னும் பாலை தந்து, அன்னையாக நீ இருந்து அருளென்னும் பாலை தந்து எங்களை நீ காத்திட வேண்டும் ஈஸ்வரியே மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. மங்களம் பொங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா கருமாரியம்மா. வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு, வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வாராரு. வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு, வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வராரு, வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வராரு, வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு.
காடு மலை மேடு எல்லாம் கடந்து நடந்து வராரு. காடு மலை மேடு எல்லாம் கடந்து நடந்து வராரு. கண்ணு மொழிய உருட்டுனாலும் கருணை பொங்க வராரு. கண்ணு மொழிய உருட்டுனாலும் கருணை பொங்க வராரு. செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு. சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்து வர வராரு. சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் சேர்ந்து வர வராரு. வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. நாட்டுல உள்ள மக்களை எல்லாம் பார்த்து போக வராரு. நாட்டுல உள்ள மக்களை எல்லாம் பார்த்து போக வராரு. நல்லவன் கெட்டவன் செயலை பார்த்து பலன் கொடுக்க வராரு. நல்லவன் கெட்டவன் செயலை பார்த்து பலன் கொடுக்க வராரு. தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. எங்கையா தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. நேர்மையாக இருப்பவரை கைவிடவே மாட்டாரு. நேர்மையாக இருப்பவரை கைவிடவே மாட்டாரு. வராரையா வராரு நம்ம கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வராரு. வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. நன்றி.